Hi guys, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, புறாவோட முட்டையே மாற்றி வைக்கிறோம். அது எதுக்காக, ஏன் அதை செய்கிறோம் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிங்க. நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி ஒன்று சொல்லிடுறேன். அது என்னென்னா, காலையில் நம்ம கம்யூனிட்டி டேப்பில் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது என்னென்னா, இன்றைக்கி வைக்க போகிற தமிழினோட ஃபோட்டோ தான் வச்சுருந்தேன். அது என்ன வீடியோனா, முட்டையை எப்படி மாற்றி வைக்கிறது, அது முட்டையை எதுக்கு மாற்றுறீங்க, அதை ஏன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்னையா உள்ள வீடியோவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் அதான் சொல்லியிருந்தேன், ப்ரோ அது வெறும் போஸ்ட்டு தான், ஈவினிங் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ வீடியோ எடுக்கவே லேட் ஆயிடுச்சு. ஸோ நான் அப்லோட் பண்ணிடுறேன் இப்போ சீக்கிரமாக. ஸோ எதுக்காக புறாவோட முட்டையை மாற்றி வைக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம நல்ல இப்போ பிஸ்னஸ்க்குன்னு வளர்க்குறவங்க, ரேசிங்க்கு வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, புறாவோட ப்ரீடை வந்து இறக்கிட்டே இருக்கணும். அதோட இனத்தில் அப்போ வந்து ஒரு புறாலேருந்து பேர் அதிகமாக சேல் ஆகுது. இப்போ வந்து ஒரு ஓமர் வந்து 2000 ரூபாய்க்கு சேல் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ஓமரோட பேரை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரையும் பேர் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது டபுள் ரெண்டு ரெண்டு முட்டை வைக்கும். அந்த ரெண்டு ரெண்டு முட்டையை என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கிட்டே விட்டால் இது பொரிச்சு எடுக்கும்போது 6 மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் தான் இறங்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த 2 முட்டையும் மாற்றி வேறு புறா வைப்பாங்க. அந்த வேறு புறா என்ன பண்ணும், அதை பொறிக்க வைக்கும். ஸோ அதுக்குள்ளே இது இன்னும் 2 முட்டை வச்சு அது மேலே அடை உட்காந்துரும். ஸோ நமக்கு வந்து 3 பேர் வர இடத்துல 6 பேர் வரும். ஸோ அதுக்காக தான் அந்த வேலையை பார்க்குறது. ஃபேன்சி பீஜன் வச்சுருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பட்டர் சொல்லிட்டு ஒன்று ஒரு பவுடர் சொல்லுவாங்களே, சாரி மாற்றி சொல்லிட்டேன், பவுடர் சொல்லிட்டு ஒரு புறா வரும், தொண்டியை வந்து ஊதுனா மாதிரி. ஸோ அந்த மாதிரி புறா என்ன பண்ணும் அப்படின்னா, முட்டை வைக்கும், ஆனால் அடியில் உட்காந்து குஞ்சும் பொரிக்கும். பொரிக்கிற டைம் என்ன பண்ணுன்னா, அதால் வந்து இறைய வந்து குஞ்சுங்களுக்கு கூட்ட முடியாது. ரீசன் என்ன அப்படின்னா, அது அந்த அந்த இது ஃபுல்லாக வந்து தொண்டை ஃபுல்லாக வந்து காற்று நிரப்பி வச்சுருக்கும். காற்று நிரப்பி வச்சுருந்தனால தான் அது பவுடர்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அதால் வந்து தீனியை வந்து இதுலேருந்து இறப்பையிலேருந்து எடுத்து குஞ்சுங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அதோட முட்டையை வந்து மாற்றி வச்சு குஞ்சு பொரிப்பாங்க. சில ஃபேன்சி பீஜன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முட்டையில் பொரிக்கும், முட்டை வைக்கும், அடியில் உட்காரும், ஆனால் முட்டை பொரிக்காது. ரீசன் என்னென்னா, அது சரியாக அடக்காக்காது. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, புறாவுக்கு சாதா புறாலாம் வச்சுன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக உட்காந்து குஞ்சுகள் 2 குஞ்சுமே பொரிக்க வச்சு 2க்குமே தீனி அடித்து சீக்கிரம் வெளியே அனுப்பும். ஸோ ஃபேன்சி பீஜன்லாம் வந்து தீனி எடுக்கிற தீனியில் பாதிக்கு அதுவே பத்தாது. ஸோ அதனால் என்ன பண்ணும், கொஞ்சம் தீனி அடித்து கொஞ்சம் தீனியோட விட்டுரும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, முட்டையை வந்து நம்ம சாதா புறாவுக்கு மாற்றி வச்சுருவாங்க. அப்படி சாதா புறாவுக்கு மாற்றி வைக்கும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதோட முட்டை நினச்சிக்கிட்டு நல்லா அடையில் உட்காந்து காப்பாற்றி கூப்பிட்டு வரும். புரியுதுங்களா? இப்போ அதுக்காக தான் நான் சொல்கிறது, அது எப்படி செய்கிறது அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சப்ஜா வந்து 2 முட்டை வச்சிருக்குல்ல, இப்போ இதோட பேர் நமக்கு முக்கியம், இது ரெண்டாவது இன்னொரு ப்ரீட் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இதோட 2 முட்டை இருக்குல்ல, அந்த 2 முட்டையும் எடுத்து இப்போ நம்மக்கிட்ட வேற ஒரு பேர் 2 பேர் வந்து முட்டை வச்சிருக்கு அப்படின்னீங்கன்னா, இதில் அது ரெண்டுலேயே ரெண்டு ரெண்டு முட்டை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து 4 முட்டை ஒரே முட்டை கிட்ட ஒரே புறா கிட்ட வச்சு அது பொரிக்கிறது வந்து 3 பொரிக்கும், 1 பொரிக்காமல் போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா, இதில் இப்போது மேலே ஒரு 2 முட்டை இன்னும் 2 முட்டை 4 முட்டை இருக்குன்னா, இங்கேருந்து எடுக்கிற 2 முட்டையில் இதில் ஒன்றும் அதில் ஒன்றும் வச்சிடணும். ஸோ அப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, 3 முட்டை கன்ஃபார்ம் பொரிக்கும். ஸோ அதில் அந்த சாதா புறா வைக்கிற முட்டையில் ஏதாவது, ஸோ அதை எப்படி மாற்றி வைக்கிறது அப்படின்ற வரையும் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் புறா முட்டை மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, 3 முட்டை வைக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் எந்த புறாவோட முட்டையை மாற்றி வைக்கிறீங்களோ அதில் வந்து ஒரு நம்பர் போட்டுங்க. இல்லை 1 2, 2 முட்டையில் 1, ஒரு முட்டையில் 1, ஒரு முட்டையில் 2 அப்படி போட்டுங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக நேம் மாதிரி 2 நேம் எழுதிங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் 3 முட்டை வச்சிங்க அப்படின்னீங்கன்னா அது பொரித்து குஞ்சு வளர்கிற வரையும், வளர்ந்து அது கண்ணு தெரிகிற வரையும், ஸோ அது எதோட சிக்ஸ் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதனால் என்ன பண்ணுங்கன்னா, இதில் நம்பர் 1 நம்பர் 2 அப்படி போட்டிங்கன்னா எந்த முட்டை பொரிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த புறா முட்டை பொரிச்சிருச்சு, ஸோ பயப்பட தேவையில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ பொரிக்காதுன்னா அது வந்து இந்த முட்டை பொரிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கோட வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கீழே இருக்க லிங்க் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க. Okay friends, bye.